ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். சுந்தர காண்டம். எண்ணிய காரியம் அனைத்தும் கைகூட சுந்தரகாண்டம் பாராயணம் செய்யலாம் அல்லது கேட்கலாம். இம்மங்களகரமான காவியம் சகல ஐஸ்வர்யங்களையும் ஆயுளையும் ஞானத்தையும் அருள்கிறது. தேக ஆரோக்கியத்தையும் தேஜஸையும் தீட்சண்யமான புத்தியையும் குடும்ப சந்தோஷத்தையும் இக்காவியம் அளிக்க வல்லது. தொடர்கிறது சுந்தரகாண்டம். கடலை தாண்டி வந்த ஹனுமன் ராவணன் சபையில் எவரையும் கண்டு அஞ்சவில்லை, லட்சியம் செய்யவில்லை. லங்கேஸ்வரன் சபையில் எதிரிகளால் சூழப்பட்ட நிலையிலும் சற்றும் கலக்கமின்றி நின்று கொண்டிருந்தான். தான் சொல்லும் வார்த்தைகள் ராவணனுக்கு நிச்சயம் ஆத்திரத்தை ஊட்டும் என்று தெரிந்திருந்தும் பயப்படாமல் கூறினான். ராவணேஸ்வரா, கிஷ்கிந்தைக்கு அதிபதியான சுக்ரீவ மகாராஜா என்னை தங்களிடத்தில் அனுப்பியுள்ளார். அவர் தங்கள் நலத்தை விசாரிக்கிறார். அவர் சில தர்மார்த்தமான விஷயங்களை கூறி அனுப்பியுள்ளார். அதனை நீ சற்று கவனமாக கேட்பாயாக. இஷ்வாகு குலத்தைச் சேர்ந்த பிரசித்தி பெற்ற மன்னன் தசரதன். அவர் இந்திரனுக்கு நிகரானவர். அவருடைய மூத்த குமாரன் ஸ்ரீராமன் பெரிய பராக்கிரமசாலி, மகா தேஜஸ்வி, ஆச்சார தர்மங்களை கடைபிடித்து ஒழுகுபவர். ராமபிரான் தன்னுடைய தந்தையின் கட்டளைப்படி தம்பி பரதனுக்கு பட்டம் சூட்டிவிட்டு தம்பி லக்ஷ்மணனுடனும் மனைவி சீதாதேவியுடனும் கானகத்திற்கு வந்தார். சீதாதேவி விதேக நாட்டின் மன்னன் ஜனகனின் மகளாவார். சீதாதேவி திடீரென காணாமல் போய்விட்டார். ஸ்ரீராம லக்ஷ்மணர் இருவரும் சீதாதேவியை தேடிக்கொண்டு ரிஷ்யமுக பர்வதத்திற்கு வந்தார்கள். அங்கிருந்த சுக்ரீவ மன்னனுடன் நட்பு கொண்டார்கள். சுக்ரீவ மன்னன் சீதாதேவியை எப்படியும் தேடி கண்டுபிடிப்பதாக சபதம் செய்தார். ஸ்ரீராமரும் அதற்கு பிரத்தியுபகாரமாக சுக்ரீவனை அந்நாட்டின் மாமன்னனாக ஆக்குவதாக உறுதியளித்தார். அதன்படியே ஸ்ரீராமர் வாலியை கொன்று சுக்ரீவனுக்கு முடிசூட்டினார். ஏ ராவணேஸ்வரா, வாலி எத்தகைய மாவீரன் என்பது தெரிந்திருக்குமே. அந்த வீரனை ஸ்ரீராமர் ஒரே பாணத்தால் அடித்தார். அதன் பின்பு சத்தியம் தவறாத சுக்ரீவன் சீதையை தேட வானர சேனைகளை நாலா பக்கமும் அனுப்பினார். அவர்கள் எல்லோரும் தேடி வருகிறார்கள். நான் யார் தெரியுமா? நான் வாயுதேவனுக்கு பிறந்தவன். என் பெயர் ஹனுமன். இந்த பெரும் சமுத்திரத்தை அனாயசமாக நான் தாண்டி வந்துள்ளேன். இந்த லங்காபுரியில் தேடி பார்க்கும்போது அசோகவனத்தில் சீதாதேவியை கண்டேன். தங்களை பற்றியும் நிறைய கேள்விப்பட்டேன். கடுமையான தவம் செய்து அபூர்வ வரங்களையெல்லாம் பெற்றவர் நீங்கள். அப்படி இருக்கும்போது தாங்கள் அடுத்தவர் பத்தினிகளை அபகரித்து பலாத்காரம் செய்வது தங்களுக்கு நியாயமாகாது. தங்களை போன்றவர்கள் இது மாதிரியான காரியங்களில் தலையிட்டு கொள்ள மாட்டார்கள். கோபம் கொண்ட ஸ்ரீராமர் லக்ஷ்மணனை ஏவி பாணப்பிரயோகம் செய்தால் தேவாசுரர்களில் எவராவது எதிரில் நிற்க முடியுமா? ஸ்ரீராமருக்கு தீங்கு விளைவித்த யாரும் சுகம் பெற்றதாக இந்த மூன்று லோகங்களிலும் சரித்திரம் கிடையாது.
எனவேதான் கூறுகிறேன், என்னுடைய இந்த நல் உபதேசத்தை கேட்டு ஸ்ரீராமனிடத்தில் சீதையை கொண்டு போய் ஒப்புவித்து விடுங்கள். சீதையை இங்கே கொண்டு வந்து வைத்திருப்பது 5 தலை பாம்பை மடியில் கட்டி கொண்டிருப்பது போலாகும் என்பது உங்களுக்கு தெரியவில்லையா? நான் சீதாதேவியை கண்டுபிடித்து விட்டேன். இனிமேல் நடக்க வேண்டியதற்கு ஸ்ரீராமனுடைய உத்தரவை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். கடுமையான தவம் செய்து மேலான தர்மங்களையும் செய்து பெற்ற உங்கள் உடலையும் ஆயுளையும் ஐஸ்வர்யத்தையும் நாசமாக்கிக் கொள்வது சரியாகுமா? எந்த தேவனும் அசுரனும் உம்மை கொல்ல முடியாது என்று எண்ணியிருக்கலாம். ஆனால் சுக்ரீவன் தேவனும் அல்ல, அசுரனும் அல்ல. அவரிடமிருந்து எப்படி உங்களை காப்பாற்றிக் கொள்வீர்கள்? என்னுடைய நல் வார்த்தைகளால் என்ன பயன் என்று எண்ண வேண்டாம். செய்த பாவங்களுக்கான பலனை அனுபவிக்க வேண்டியதுதானே என்று நினைக்க வேண்டாம். தர்மம் சுகத்தை கொடுக்க வல்லது, அதர்மம் துக்கத்தை தரவல்லது. ஒருவன் ஏக காலத்தில் இரண்டையும் அனுபவிக்க முடியாது. நீ செய்த தர்மங்கள் அனைத்தும் சீதையை அபகரிக்கும் முன்பு செய்தவை. அதற்குரிய போக சுகங்கள் யாவற்றையும் நீ அனுபவித்து விட்டாய். இனிமேல் உன்னிடத்தில் புண்ணியம் ஏதும் இருப்பதாக தெரியவில்லை. ஆனால் சீதையை கவர்ந்த பாவத்தின் பலனை நீ அனுபவித்தாக வேண்டும். அது தீராத துன்பத்தை உனக்கு கொடுக்கும். ஆகையால் மோசம் போகாதீர்கள். பாவத்தின் பலனை அதி சீக்கிரத்தில் அனுபவிப்பீர்கள். நான் ஏதோ வானரம் சொல்வதாக நினைக்க வேண்டாம். இந்த இலங்கையும் இங்குள்ளவர்களையும் அழிப்பதற்கு நான் ஒருவனே போதும். ஆனால் ஸ்ரீராமபிரான் சீதையை களவாடியவனை வேரோடு நாசம் செய்வேன் என்று வானரர்கள் முன்பாக உறுதிமொழி எடுத்துள்ளார். பாவம் செய்தவன் அவரிடமிருந்து தப்பிக்க முடியாது. நான் சொல்வதை நன்றாக கேளுங்கள். மகா பதிவிரதையான சீதையின் தவத்தாலும் ராகவனுடைய கோபாக்கினியாலும் இந்த இலங்கையே எரியப்போகிறது. ஸ்ரீராமர் என்னை நம்பி இங்கே அனுப்பியிருக்கிறார். நான் சாமானிய குரங்கு அல்ல. என் ஸ்ரீராமபிரான் பஞ்சபூதங்களால் ஆன இப்பிரபஞ்சத்தை அழித்து அப்படியே சிருஷ்டிக்கச் செய்யவும் சக்தி படைத்தவர். அவரை மிஞ்சியவர் எவரும் இல்லை. அந்த ஸ்ரீராமச்சந்திரமூர்த்திக்கு கெடுதல் செய்துவிட்டு நீ பிழைத்திருக்கலாம் என்று எண்ணுவது பேதமை. மூன்று உலகங்களுக்கும் நாயகனான ஸ்ரீராமனுடன் எவனும் போரிட்டு வெற்றி பெற முடியாது. அந்த ஸ்ரீராமபிரான் ஒருவனை வதம் செய்வேன் என்று சபதம் செய்துவிட்ட பின்பு யார் எதிர்த்தாலும் அவனை காப்பாற்ற முடியுமா? நெற்றிக்கண்ணால் மன்மதனையும் திரிபுராசுரர்களையும் அழித்த ருத்ரனுக்கு சாத்தியமாகாத என்றால் அவர்கள் அபராதிகள். சம்ஹார காலத்தில் அவர்களுக்கு சக்தி உண்டே தவிர மற்ற காலங்களில் கிடையாது. பிரம்மாவால் முடியாதா என்றால் அவரும் கர்மகதிக்கு கட்டுப்பட்டவரே. இவர்கள் யாவரும் ஒன்று சேர்ந்தாலும் பிரயோஜனமில்லை. ஹனுமன் மிக்க தைரியத்துடன் ராவணனை நோக்கி தொடர்ந்து அறிவுரை போல கூறியதை கேட்டு மிகுந்த ஆத்திரமடைந்து, இந்த குரங்கை கொன்று விடுங்கள் என்று ஆவேசத்துடன் கட்டளையிட்டான் ராவணன்.
ஹனுமனை கொல்லும்படி கட்டளையிட்டதை கேட்டு ராவணன் தம்பி விபீஷணன் மிகுந்த கவலையுற்றான். தன்னுடைய எஜமானன் சொல்லி அனுப்பிய செய்தியை தெரியப்படுத்திய தூதுவனை கொல்வது நியாயமாகாது. ராவணன் கோபம் கொண்டு விட்டானே, இவனை சீக்கிரத்தில் கொன்று விடுவானே என்று அஞ்சிய விபீஷணன் ஹனுமன் பொருட்டு ராவணனிடம் தானே பேசினான். ஹே லங்கேஸ்வரனே, ஆத்திரப்படாதீர்கள். தாங்கள் சற்று கோபத்தை அடக்கிக் கொள்ளுங்கள். நான் சொல்வதை கேளுங்கள். தூதுவர்களை கொல்வது தர்மமாகாது. தர்மவான்கள் தூதுவர்களை கொல்ல மாட்டார்கள். அற்ப குரங்கு இவனை கொல்வது தங்களது புகழுக்கு ஏற்புடையதல்ல. அனைத்தையும் அறிந்த தாங்களே இப்படி ஆத்திரத்திற்கு இடம் கொடுத்தால் சாஸ்திரங்களை படிப்பதும் வீண்தானே. தாங்கள் இவ்வுலகில் ஒப்புமையில்லாத உயர்வாளர். அப்படி இருக்க தாங்கள் இந்த அனாவசியமான பாவ காரியத்தை செய்யலாமா? தயவு செய்து நிறுத்துங்கள். நியாய அநியாயங்களை தீர விசாரணை செய்த பின்பு இவனுக்கு தண்டனை அறிவிக்கலாம் என்று விபீஷணன் ராவணனிடம் வேண்டினான். விபீஷணன் அவ்வாறு வேண்டியதை கேட்ட ராவணன் மிகுந்த கோபம் கொண்டான். ஏ விபீஷணா, பாவிகளை கொல்வது எப்படி பாவமாகும்? நம் பந்துக்கள் எவ்வளவு பேர்களை கொன்றிருக்கிறான். பராக்கிரமசாலியான நீ இப்படி கூறுவது முறையா? இவனை கொல்வதுதான் சரியானது என்றான். விபீஷணன் மிகுந்த கவலையோடு யோசித்தான். ராவணன் கோபத்தால் தர்ம நியாயம் அறியாது பேசுகிறான். நாம் எப்படியாவது இவனுக்கு புத்தி புகட்ட வேண்டும் என்று விரும்பினான். ஹே ராவணேஸ்வரா, தயவு செய்து நான் கூறுவதை கேளுங்கள். இவன் தூதன் மட்டுமல்ல, நம் வீரர்களை அழித்த சத்ருவும் கூட என்பது எனக்கு தெரியும். ஆயினும் தூதனை கொல்வது தர்மமாகாது. ஆனால் தூதர்களை தண்டிப்பதற்கு அநேக வழிகளை பெரியோர் ஏற்படுத்தியுள்ளனர். சாட்டையால் அடிக்கலாம், மொட்டை அடிக்கலாம், அங்கங்களை விகாரப்படுத்தலாம். ஆனால் கொல்லச் சொல்லவில்லை. தாங்கள் அனைத்தையும் அறிந்தவர்கள். தாங்களே கோபத்திற்கு உட்படலாமா? அனைத்து சாஸ்திரங்களையும் விசாரித்து அறிவதில் தங்களுக்கு இணை தாங்களே. அப்படியே இருக்கும்போது இந்த குரங்கை கொல்வதால் என்ன பயன்? இவனை அனுப்பியவர்களை அல்லவா நாம் கொல்ல வேண்டும். மேலும் பிறர் சொல்லி அனுப்பியதை இங்கே வந்து இவன் சொல்லியிருக்கிறான். இவனை கொன்றுவிட்டால் விஷயத்தை ஸ்ரீராம லக்ஷ்மணருக்கு சொல்லி நம்மிடம் யுத்தம் புரிய அவர்களை இங்கே அழைத்து வருவதற்கு வேறு ஒருவன் இல்லையே. இவன் எப்படியாவது அவர்களை அழைத்து வருவான். அப்போது அவர்களை நீங்கள் கொல்லலாம். தேவ அசுரர்களால் தங்களை வெற்றி கொள்ள முடியுமா? ஸ்ரீராம லக்ஷ்மணரை போரில் தோற்கடிக்க நம் அரக்கர்கள் துடித்து கொண்டிருக்கிறார்கள். ஸ்ரீராம லக்ஷ்மணரிடம் நம்முடைய சேனையை அனுப்பி இவர்களின் பலத்தை அறியும்படி செய்யுங்கள். இவ்வாறு விபீஷணன் மிகவும் இதமாக ராவணனிடம் மேற்சொன்ன வார்த்தைகளை பேச ராவணனும் ஒருமனதாக ஏற்றுக்கொண்டான்.
மேலும், விபீஷணா, நீ சொல்லியது போல தூதனை கொல்வது தர்மமாகாது என்பதால் ஹனுமனை கொல்லவில்லை. ஆனால் இவனுக்கு ஒரு முக்கியமான தண்டனை தரப்பட வேண்டும் என்று விரும்புகிறேன். இந்த குரங்குகளுக்கு பிரியமானது அதன் வால் பகுதி. ஆகையால் அதில் நெருப்பை வைத்து அடித்து விரட்டுங்கள். வாலில் நெருப்பை வைத்து இந்த நகரம் முழுவதும் ஓரிடம் பாக்கியில்லாமல் இவனை அழைத்துச் செல்லுங்கள். இவன் மனம் உடைந்து அங்கஹீனனாக இருப்பதை பந்துமித்திரர்கள் அனைவரும் பார்க்கட்டும். ராவணன் அவ்வாறு கூறியதும் பெரிதும் மகிழ்ச்சி அடைந்த ராட்சசர்கள் ஹனுமனுடைய வாலில் பழைய துணிகளை சுற்றினார்கள். பின்பு அந்த வாளின் மீது நிறைய எண்ணெயை கொட்டி நெருப்பு வைத்தார்கள். இப்போது ஹனுமன் பெரும் கோபத்துடன் எரிந்து கொண்டிருந்த வாளால் ராட்சசர்களை அடித்து தள்ளினான். துஷ்ட குரங்கின் வால் பெரிதாக எரிந்து கொண்டிருப்பதை பார்க்க ஆண்களும் பெண்களும் சிறுவர்களும் கூட்டம் கூட்டமாய் ஓடி வந்தார்கள். தன் மேல் கட்டப்பட்டிருந்த கட்டுக்களை பார்த்தான் ஹனுமன். இந்த கட்டுக்கள் எல்லாம் ஒரு நிமிடம்தான், நினைத்தால் தூள் தூளாகப் போய்விடும். இவர்களையெல்லாம் துவம்சம் செய்ய தான் ஒருவனே போதும். ஆனால் ஸ்ரீராமர் இவர்களையும் இந்நாட்டையும் நாசம் செய்வதாக உறுதி செய்திருக்கிறாரே. ஆகையால் நான் இலங்கையை சுற்றி பார்த்துவிட்டு மட்டும் போகிறேன். இதை இரவில் பார்த்தால் போதாது, இப்படி பகலில் பார்ப்பதுதான் நல்லது. ராவணன் தனக்கு ஒரு இடம் பாக்கியில்லாமல் காட்டும்படி கட்டளையிட்டிருப்பதும் சரியே. இங்கே நாளை யுத்தம் செய்ய வரும்போது எல்லாவற்றையும் நான் அறிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அழிப்பதற்கு வசதியாகவும் இருக்கும். இவர்கள் அனைவரும் தன்னை இத்தனை இம்சித்த போதிலும் தனக்கு ஆயாசம் ஏதுமில்லையே. ஹனுமன் பராக்கிரமசாலியாக இருந்த போதிலும் அற்ப குரங்கைப் போல அரக்கர்கள் முன்னே பாவனை செய்து கொண்டதால் அவர்கள் அவனை பிடித்து கொண்டு சந்தோஷமாய் நகர்வலம் வந்தனர். இலங்கையில் உள்ள அரக்கர்களை கொன்ற குரங்கை பிடித்து இழுத்து வருகிறோம், பாருங்கள் என்று ஊரெங்கும் தம்பட்டமடித்து கோஷம் எழுப்பிக் கொண்டு சென்றார்கள். ஹனுமன் எல்லா இடங்களையும் கவனமாக பார்த்து கொண்டே சென்றான். வினோதமான ஆகாய விமானங்களும் மறைவான பூமி கிரகங்களும் ஹனுமனின் கண்களில் தென்பட்டன. இதோ நமது ரகசியங்கள் அறிந்து போக வந்த தூதனை பாருங்கள் என்று ராட்சசர்கள் கூச்சல் போட்டார்கள். எரிந்து கொண்டிருக்கும் வாளோடு வந்து கொண்டிருந்த ஹனுமனை பார்க்க கூட்டம் கூட்டமாக வந்து நின்றனர். அசோகவனத்தில் இருந்த சீதையிடம், ஏ சீதே, உன்னிடம் பேசிக்கொண்டிருந்த குரங்கின் வாலில் நெருப்பு வைத்து ஊர் நெடுக அழைத்துப் போகிறார்கள் என்று அரக்கிகள் கூறியதைக் கேட்டு ஜானகி அதிர்ந்து போனாள். ஹனுமனுக்கா இப்படி நேர்ந்தது? தனக்கு பிராணனையும் மகிழ்ச்சியினையும் கீர்த்தியையும் அளித்த ஹனுமனுக்கா இந்த கதி என்று துடிதுடித்து போய்விட்டாள் ஜானகி. ஹனுமனுக்கு யாதொரு குறையும் நேரக்கூடாது என்று அக்னி பகவானை வேண்டிக் கொண்டாள். ஹனுமனுக்கு அனைத்து மங்களமும் உண்டாக வேண்டும் என்று கூறி தன்னை சுத்தி செய்து கொண்டு அக்னியை பிரார்த்தித்தாள்.
நான் பதிவிரத்தை என்பது உண்மையானால் தாங்கள் ஹனுமனை தகிக்காமல் குளிர்ந்திருக்கச் செய்ய வேண்டும் என்று வேண்டினாள். அடுத்த கணமே அக்னியும் தன்னுடைய உஷ்ணச் சுடரை அடக்கி பிரதிட்சணமாக அசையாமல் எரியத் தொடங்கினார். வாயு பகவானும் எரிகின்ற வாளால் வீசும் உஷ்ணக்காற்றை பனிக்கட்டியைப் போல குளிர்ச்சியாக்கினார். ஹனுமனுக்கு எல்லாம் தெரிந்தது. என்னுடைய வாள் இப்படி ஜுவாலை விட்டெறிந்தும் எனக்கு கொஞ்சம் கூட உஷ்ணம் ஏற்படவில்லையே. சீதையினுடைய கிருபையாலும் ஸ்ரீராமருடைய மகிமையாலும் என் தந்தையிடத்துள்ள நட்பாலும் அக்னி பகவான் என்னை கொளுத்தவில்லையோ என்று யோசித்தான் ஹனுமன். திடும் என்று ஆகாயத்தின் மேலே கர்ஜனை செய்து கொண்டு உயர்ந்த நகரத்தின் வாசலின் மீது ஏறினான். நொடிப்பொழுதிற்குள் மலைபோல தன்னுடைய உருவத்தை பெருக்கியபடி கட்டுக்களை உதறினான். அந்நகரத்தின் வாசலில் இருந்த இரும்பு உலக்கையை எடுத்து ராட்சசர்களை அடித்து கொன்றான். கொழுந்துவிட்டெரியும் அக்னியால் 1000 கிரணங்களோடு விளங்கும் ஆதித்யன் போல அப்போது ஹனுமன் காட்சியளித்தான். நன்றி. ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். தொடரும்.